Sri Kuberan TV நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் ஜூலை மாத ராசி பலன்கள் 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பற்றி சொல்லும். அதுக்கு முன்னாடி அதாவது ஜூலை மாதத்தில் ஆரம்பிக்கும் பொழுது கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது அந்த நிலவரத்தையும் அதனால் ஏற்படக்கூடிய பொது பலனையும் பார்த்துவிட்டு 12 ராசிக்குண்டான பலனையும் இப்போ சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி என்னோட குருநாதர் வணக்கம். ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். என்னோட ஆத்மாத தெய்வம் மகாகாளி வணங்குறேன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். ஜூலை மாத கிரக நிலவரம் பார்க்கும்போது 1/7/2024 31/7/2024 வரைக்கும் உண்டான 12 ராசிக்கு உண்டான ராசி பலன் தான் இப்போ சொல்ல போகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது மேஷத்தில் வந்து செவ்வாயும் சந்திரனும் இருக்காங்க. ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் சூரியன் சுக்கிரன், கடகத்தில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இதுதான் கிரக நிலவரமாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போது எந்த வகையிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த மாதத்துக்கு வந்திருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த ஜூலை மாதத்து கிரக நிலவரத்தை ஆரம்பத்தில் பார்க்கும்பொழுது தொடர்ந்து 6 ராசி கட்டங்களிலே கிரகங்கள் தொடர்ந்து இருக்குது. பொதுவாக ஜோதிட சாஸ்திரத்தில் 6 ராசிகளிலே தொடர்ந்து கிரகங்கள் இருந்தால் அதற்கு கிரக மாளிகா யோகம் என்று சொல்லப்படுகிறது. கிரக மாளிகா யோகம் என்றும் என்னுடைய அர்த்தம் என்னவென்றால், ஒரு மாலை நம்ம கழுத்தில் மாலை விழுந்தால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி அந்த மாலை பாதி மாலை வெளியே அப்படி தெரியும் இல்லையா, மீதி இருக்கிற மாலை பின்பக்கம் மறைஞ்சிரும். அப்போ அந்த மாலை மாதிரி இந்த கிரகங்கள் வந்து வரிசையாக நிற்க முடியுது. அதுக்கு தான் கிரக மாளிகா யோகம் சொல்கிறோம். கிரக மாளிகா யோகம் வந்து ரொம்ப விசேஷமான நற்பலனை கொடுக்கும். அப்போ இந்த மாதம் சொல்லவே வேணாம், 12 ராசிகளுக்குமே நல்ல பலன் தான் கிடைக்க போகுது. ஏன்னா ஆரம்பத்திலே அந்த யோகம் இருக்கிறனால கண்டிப்பாக நல்லதாக நடக்க போகுது. அப்போ இந்த பொது பலன் போகுது. இந்த ஜூலை மாதத்தில் கிரகமாளிகா யோகம் ஏற்பட்டிருக்கனால நல்ல விஷயங்கள் தான் நடக்கும், தீய விஷயங்கள்லாம் அடங்கி தான் இருக்கும், தீய சக்திகள் அடங்கியிருக்கும், நல்ல சக்தி மிகைப்படுத்தப்பட்டிருக்கும். அப்போது என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, மக்கள் வந்து சந்தோஷமான மனநிலையில் இருப்பாங்க. அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கேட்டிருந்தது தேடி தாமதமாக இருந்தது, வேலைவாய்ப்பு இல்லாமல் இருந்தது, அவங்களுக்குலாம் வேலை கிடைக்கும். வியாபாரம் தொழில் இது மாதிரி மந்தமாக இருந்தவங்களுக்குலாம் நல்ல தொழில் சிறப்பாக இருக்கும். அரசாங்கத்தாரோட உதவி கிடைக்காம மக்கள் அலைந்து தெரிஞ்சு கொண்டிருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த ஜூலை மாத பலன் பார்க்கும்போது உடனுக்குடன் அந்த கிடைச்சிரும். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா அரசாங்க அலுவலகம்லாம் போய் இப்போ நிறைய பேர் பார்த்துருப்பாங்க, அப்படின்னு கூட அனுபவப்பட்டிருக்கேன். நம்ம போகிற நேரத்துக்கு அதிகாரி இருக்க மாட்டாங்க, அவங்க இருக்கும்போது நம்ம போயிருக்க மாட்டோம். இது மாதிரி ஒரு வேலை பார்க்க முடியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அது மாதிரிலாம் இல்லாமல் இந்த யோகம் இருக்கிறதுனால நீங்கள் உடனே உடனே அந்த உங்களுக்கு உதவிகள் கிடைக்கும். அரசாங்கத்துடைய அனுகூலம் கிடைக்கும். அவங்களுடைய நலத்திட்டங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். இதெல்லாமே இந்த மாதத்தில் கிடைக்க போகுது. அதுதான் முன்னாடியே சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. அதனால் பெருமைப்படத்தக்க மாதமாக தான் இது இருக்க போகுது. அதனால் எல்லா ராசிக்காரங்களுக்குமே இந்த பொது பலன் பொருந்தும். எல்லாம் நல்லபடியாக நடக்க போகுது. ஒவ்வொருத்தரும் பகை உணர்ச்சி உள்ளவங்களாக மனம் விட்டு பேசி ஒற்றுமையாக இருக்கக்கூடிய மாதமாக இது அமைய போகுது. ஒருத்தரை பற்றி விமர்சனங்கள் பேசியிருந்தவங்களாம் இது வரைக்கும் அதை குறைச்சிக்கிட்டு வேண்டாம், நம்மளுக்குள்ளே நல்லபடியாக போயிடலாம் அப்படின்னு வருவாங்க. இப்போ கூட நீங்கள் சமீபத்தில் பார்த்துருக்கலாம், ஒரு காவலருக்கும் ஒரு பேருந்து நடத்துனருக்கும் பிரச்சனை வந்து அவங்களே வந்து சந்தித்து அவங்களே ஒற்றுமை ஆகிட்டாங்க. நம்மளால் ஏன் வீண் பிரச்சனை வரணும்? அது மாதிரி தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது இந்த ஜூலை மாதத்தில். சண்டை சச்சரவு வந்தாலும் சமரசமாக கண்டிப்பாக முடியக்கூடிய மாதமாக இந்த மாதம் விளங்கப் போகிறது. அது இல்லாமல் அந்த அண்டை மாநிலங்கள், அண்டை நாடுகள் மூலிமா உள்ள பிரச்சனைகள்லாம் தீர்ந்து நம்மளுக்குள்ளே எல்லாம் சுமூகமான உறவு ஏற்பட போகுது. இதெல்லாம் வந்து மக்களுக்கு நல்ல மாற்றங்களாக இருக்க போகுது. அதனால் இந்த மாதங்கள் வந்து இந்த ஜூலை மாதம் வந்து பொதுவாகவே எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடிய மாதமாக தான் இருக்க போகுதுன்னு சொல்லி இனிமேல் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் உண்டான சிறப்பு பலனை இப்போது பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய உபாசன தின மகாவாரைக்கு நான் வணக்கிறேன். ஓம் மகிஷத் வஜாய வித்மகே சண்டகஸ்தாதிமிகே தன்னோ வாராகி பிரஜோதியாத். கடகராசி சொல்ல போகிறேன். கடகராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசியிலே இந்த மாதம் ஆரம்பிக்கும் புதன் பகவான் வீட்டிருக்கார். புதன் பகவான் வீட்டிருக்கிறார். அப்போ ராசியிலே புதன் இருக்கும்பொழுது உங்களுக்கு வந்து நல்ல மனநிலை தான் இருக்கும். ஒரு சந்தோஷமான மனநிலையாக இருக்கும். யாருக்கா உதவி பண்ணால் நல்லா இருக்கும், பண்ணலாம், நல்லா இருக்கமே. ஏற்கனவே நீங்கள் உங்கள் ராசியுடைய தன்மை வந்து உதவி செய்கிறது தான். தான தர்மம் பண்ணுறது, இரக்கம் படுறது, தாயிலும் கொண்டவர்கள், அப்படி தான் கடகராசி சொல்லிட்டு வராங்க. அப்போது மேலும் முத்தாய் போய்த்த மாதிரி இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு அந்த எண்ணங்கள் கண்டிப்பாக வந்துடும். நாலு பேர் நல்லது செய்யணும், தான தர்மம் பண்ணணும், உதவி பண்ணணும், இப்படி தான் நினைப்பீங்க. அப்போ அதை நினைத்த விஷயமே நல்லது தானே நினைக்கிறீங்க. ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணால் உங்களுக்கு இன்னொருத்தர் உதவி பண்ண போகிறாங்க. அப்படி தான் இந்த மாத ராசி பலனும் உங்களுக்கு நடக்க போகுது. அப்போது கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தருக்கு உதவி பண்ணும்போது உங்களுக்கு மற்றவங்க உதவி பண்ணுவாங்க. நீண்ட நாளாக கேட்டுருப்பீங்க, உதவி கேட்டிருப்பீங்க, கிடைக்காது. அது இப்போ கிடைக்கிறோம், கண்டிப்பாக கிடைக்கும். பண விஷயங்கள்லாம் வந்து நல்லா பல வழியில் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். கடன் பிரச்சனைலாம் தீர்த்துருவீங்க. கொடுக்கல் வாங்கலாம் சீராக இருக்கும். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வருவீங்க. குடும்பத்தில் சந்தோஷமான மனநிலை இருக்கும். வெளியில் போயிட்டு வர்றது எல்லாமே கூட அந்த பயணங்கள், ஆன்மீக சுற்றுலா, கேளிக்கை சுற்றுலா எல்லாமே அமையும். இது மாதிரிலாம் நல்லபடியாக அமைய போகுது விஷயமா இந்த மாதம் இருக்க போகுது. அது இல்லாமல் உங்களுடைய சகோதர வழியில் உதவிகள் கிடைக்கும். அவங்க உங்களுக்கு தேவை அறிஞ்சு வந்து உதவி பண்ணிட்டு போவாங்க. நீங்களும் அவங்களுக்கு உதவி பண்ணி அந்த உறவை வந்து பலப்படுத்திக் கொள்வீங்க. அது இல்லாமல் மனைவி வழி உறவு, கணவன் வழி உறவு எல்லாமே வந்து பலப்படுத்த போகுது இந்த மாதத்தில். ஏன்னா ஏற்கனவே அந்த யோகம் இந்த மாதத்தில் இருக்கிறனால உங்களுக்கு இந்த நீண்ட நாள் பிரச்சனையாக இருப்பாங்க. கணவன் வழி உறவில் பிரச்சனையாக இருந்திருக்கும், மனைவி வழி உறவுலும் பிரச்சனையாக இருக்கும். அதெல்லாமே இப்போ சரியாயிடும். அப்போ சந்தோஷம் தானே, நல்ல விஷயங்கள் தான் நடக்க போகுது. அப்போது இது மாதிரிலாம் நடக்கும். அதெல்லாம் பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு எதிர்பாராத சந்திப்பு கண்டிப்பாக நிகழும். புதிய நட்பு உருவாகும். கடகராசிக்காரங்களுக்கு புதிய நட்பு இந்த மாதத்திலே உருவாகும். அந்த புதிய நட்பால் ரொம்ப சந்தோஷமான விஷயமா இருக்கும். உங்களை பற்றி அவங்க உடனே தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுவாங்க, தெரிஞ்சுப்பாங்க. அதை வந்து உங்களுக்கு தெரியாமல் ஒரு சர்ப்ரைஸ் கொடுத்து உங்கள் திறமையை வெளிப்படுத்துவாங்க. 4 பேர்கிட்ட சொல்லி உங்களை நல்ல நிலைமை கொண்டு வருவாங்க. இதெல்லாமே நடக்க போகுது. இது எவ்வளோ சந்தோஷமான விஷயம் பாருங்கள். அப்போது இதெல்லாம் நடக்க தான் போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு வந்து குரு நல்லா தான் இருக்கார். குரு வந்து நல்ல பொசிஷனில் இருக்கிறனால லாபஸ்தானத்தில் இருக்கார். இந்த 11ஆம் இடத்துல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது தான் செய்யும். அப்போது குரு வந்து உங்கள் ராசியில் உச்சம் பெற்ற கிரகமாக இருக்கிறனால அவர் கண்டிப்பாக உங்களை உச்சம் தொட வைக்கப் போகிறார். அப்போது ஒரு பெரிய பிரபலமாவீங்க, பேர் புகழ் வரும், செல்வம் செல்வாக்கு அந்தஸ்தெலாம் வரும், உயர்ந்த பதவி கிடைக்கும். அதெல்லாமே இந்த மாதத்தில் கண்டிப்பாக வரப்போகுது. அரசியல்லையும் சரி, சினிமாவிலையும் சரி, ஆன்மீகத்திலும் சரி, நல்ல உயர்ந்த பதவிகள் உங்களுக்கு கண்டிப்பாக வரக்கூடிய அமைப்பாக இந்த மாதம் இருக்க போகுது. இதெல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயமாக நடக்க போகுது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தேவதை, அதாவது இஷ்ட தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த இஷ்ட தேவதை, இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டு வரணும். இவ்வளோ நாள் மறந்துருக்கலாம், அதை வந்து இப்போ நீங்கள் கையில் பிடிச்சிக்கிட்டு இந்த மாதம் பூரா அந்த இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணிட்டு வரணும். அதனுடைய நாமாவை சொல்லிட்டு வரணும். அந்த இஷ்ட தெய்வத்தோட கோயிலுக்கு போயிட்டு வரலாம். அங்கே கோயில் போயிட்டு வெளியே வரும்போது தான தர்மம் பண்ணிட்டு வரலாம். இதெல்லாம் செஞ்சுட்டு வரணும். அங்கே கோயிலில் உட்காந்து அந்த தெய்வத்தை நினச்சி தியானம் பண்ணிட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணால் கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக இறைசக்தி நல்லா வந்து எல்லா தீய சக்தியில் விலகி நல்ல சக்தி தான் வரப்போகுது. அது இல்லாமல் உங்களுக்கு எதிர்பாராத ஒரு உதவியும் கிடைக்க போகுது. அது வந்து அரசாங்கத்தில் கூட இருக்கலாம், இல்லை உயர் பதவி வகிக்கிற மூலியமாக இருக்கலாம், இல்லை பிரபலமான மூலமாக இருக்கலாம். இது மாதிரி வந்து கிடைக்கும். அப்போது உங்களுக்கே ஆச்சரியமான விஷயமா அது இருக்க போகுது. அது மாதிரி எதிர்பாராத உதவியும் நடக்கும், எதிர்பாராத சந்திப்பும் நடக்கும். இந்த ரெண்டு விஷயமுமே இந்த ஜூலை மாதம் கடகராசிக்காரன் கண்டிப்பாக நடக்க போகுது. நீங்கள் கணவன் மனைவியுடைய உறவு வந்து அந்யோன்யமாக இருக்க போகுது. ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போவீங்க. இவ்வளோ நாள் வரைக்கும் சண்டை போட்டுருந்தவங்க சரி எதுக்கு சண்டை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி பண்ணலான்ட்டு அவங்களும் இப்படி செய்யலாம் அப்படின்ட்டு நீங்களும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உபகாரமாக இருப்பீங்க, உதவிகரமாக இருப்பீங்க. இதை பார்த்துட்டு உங்களோட பிள்ளைங்களும் திருந்தி நல்லபடியாக வருவாங்க. உங்கள் குடும்பமே நல்லபடியாக இருக்கும். மற்றவங்க பார்த்து பொறாமப்படுற அளவுக்கு இருக்க போகுது. அது இல்லாமல் வந்து அடிக்கடி பயணங்களும் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்க போகுது. அது இல்லாமல் கல்வியில் தேர்ச்சி அடைஞ்சிருவாங்க உங்கள் புத்திர புத்திரிகள் இருந்தாலும், இல்லை நீங்களே வந்து ஏதாவது விட்டு போன பரீட்சையில் அது பாஸ் பண்ணிட்டா நம்மளுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும் அப்படின்னு நினச்சிருப்பீங்க. அது மாதிரி கூட தேர்ச்சி பெற்று நீங்கள் அதில் வந்துடலாம். வெளியூர் வெளிநாட்டு பயணம் கண்டிப்பாக உங்களுக்கு அமையும். கடகராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக அமைய போகுது. வெளிநாடு போகலன்னா கூட வெளியூராவது போயிட்டு வருவீங்க. நிறைய இடங்கள் சுற்றி பார்ப்பீங்க. வெளிநாட்டு பயணத்தினால கண்டிப்பாக நிறைய உதவிகள் கிடைக்கும். புது புது தொடர்புகள் ஏற்பட்டு அது மூலிமா நல்ல வருமானங்கள் வரப்போகுது உங்களுக்கு. ஏற்றுமதி இறக்குமதி இல்லாமல் நல்லாவே கண்டிப்பாக இருக்க போகுது உங்களுக்கு கடகராசிக்காரங்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் வந்து அடிக்கடி அம்மன் வழிபாடு வச்சுக்கலாம். வங்காள பரமேஸ்வரி, வாராகி அம்மன், காளி இதெல்லாமே வழிபட்டு வரலாம் நீங்கள். அது இல்லாமல் சாந்த சுரூபம் இருக்கிற காமாட்சி அம்மன் வழிபடலாம், மீனாட்சி வழிபடலாம், விசாலாட்சி வழிபடலாம். இப்படிலாம் தெய்வங்களை வழிபட்டு வரலாம். பெண் தெய்வங்கள் பெரும்பாலும் நீங்கள் வழிபட்டு வர்றது ரொம்ப நல்லதாக சொல்லப்படுது. அதனால் இந்த மாதத்தில் தான் உங்களுக்கு ஆனி மாதமும் ஆடி மாதமும் ரெண்டும் சேர்ந்து வரப்போகுது. அதனால் வந்து அம்மனுடைய மாதமாக இருக்கிறனால நீங்கள் இந்த மாதத்தில் அம்மன் வழிபாடு ரொம்ப விசேஷமாக வச்சுக்கிறது நல்லது. வெள்ளிக்கிழமையில் வழிபாடு வச்சுக்கோங்க. இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. அது இல்லாமல் வந்து அம்மன் திருவிழா நடக்கும் இல்லையா, அப்போ திருவிழாவில் கலந்துக்கிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இல்லை அந்த திருவிழாவில் கலந்துக்கிட்டு உதவிகரமாக இருந்தால் கூட போதும். அப்போது அது மூலிமா கூட உங்களுக்கு நற்பலன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது மாதிரிலாம் சொல்லிட்டு வந்திருக்கேன். அது இல்லாமல் பெண்கள் வகையில் வந்து கணவனால் கைவிடப்பட்ட பெண்கள், குழந்தை வச்சுருப்பாங்க, வர்மா பெண்களுக்கு ஆதரவு இல்லாமல் இருப்பாங்க, விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ உள்ள காலகட்டத்தில் அப்படி தான் நடக்குது. நானே நிறைய பேர் பார்க்குறேன், கேட்குறேன். சின்ன குழந்தையோட குழந்தை பெற்றிருப்பாங்க, உடனே கணவன் சண்டை போட்டுன்னு வச்சுன்னு கோச்சின்னு போயிடுவார். நிறைய இடத்துல நடக்குது. பாவம் அவங்க சிங்கிள் பேரண்ட் ஆகிடுவாங்க, ரொம்ப கஷ்டம். உறவினர்கள் நட்பு கூட வரமாட்டாங்க அவங்க. ஏன்னா இவங்க மேலே சில பிரச்சனை இருக்குன்னு சொல்லி கூட வராமல் இருப்பாங்க. அப்போது அப்பேற்பட்டவங்களுக்கு உதவி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்லது நடக்கும். அவங்கள அந்த மாதிரி திருமணம் ஆகாமல் இருக்கிற ஏழை பெண்களுக்கு உதவி பண்ணிட்டு வாங்க. இது மாதிரிலாம் பண்ணுவாங்க. பெரும்பாலும் திருநங்கைகளுக்கு வந்து இந்த கடகராசிக்காரங்க உதவி பண்ண அவ்வளோ பெரிய விசேஷம். இந்த பதிவில் நான் சொல்கிறேன். பெரும்பாலும் திருநங்கைகளுக்கு கடகராசியில் பிறந்தவர்கள், கடகலக்கணமாக இருந்தாலும் சரி கடகராசியாக இருந்தாலும் சரி, பிறந்திருப்பவர்கள் திருநங்கைகளுக்கு உதவி பண்ணினால் அவர்களோட வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தடைப்பட்ட விஷயங்கள், தாமதமான விஷயங்கள் எல்லாமே தீரும் அப்படின்ற ஒரு உண்மையை இந்த பதிவில் நான் சொல்கிறேன். திருநங்கைக்கு வந்து தேவையானவற்றை பண்ணுங்கள், உணவு கொடுங்க, உடை கொடுங்க. அவங்களுக்கு உத்தியோகம் யாருமே கொடுக்க மாட்றாங்க. அது நீங்கள் சொந்தமாக ஒரு நிறுவனம் நடத்தி வந்தீங்கன்னா உத்தியோகத்தை கொடுங்க. அப்போது அது உங்களுடைய நிறுவனமும் நல்லா வளரும், அவங்களுக்கும் ஒரு உதவி பண்ண மாதிரி இருக்கும். இதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க. அவங்கள எந்த வகையில் உதவி பண்ண முடியும்னு பாருங்கள். இல்லைன்னா ஒரு கைத்தொழில் அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அதை கொண்டு வர சொல்லுங்கள். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வாங்க. ஏன் அவங்க காலகாலத்திற்கும் பிச்சை எடுத்து வாழணும்? அவங்களும் நம்மள ஒரு மூன்றாம் பாலினத்தவர் தானே. இதை நான் அந்த பதிவில் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த சிவசக்தியை வழங்கிட்டு வரனால அந்த திருநங்கைகள் மீது எனக்கு ஒரு அன்பு பாசம் உள்ளது. அவங்கள பார்த்தா நான் கண்டிப்பாக உதவி பண்ணுவேன். எங்கே பார்த்தாலுமே நானே அவங்க கேட்காமையே நானே கொடுப்பேன். அதுதான் என்னுடைய வழக்கமாக இருந்து வருது. அதனால் திருநங்கைகளுக்கு கடகராசிக்காரங்க உதவி பண்ணால் அவ்வளோ விசேஷமான நற்பலன் கண்டிப்பாக கிடைக்கும் உங்களுக்கு. அவங்ககிட்ட நீங்கள் காசு வாங்கிட்டீங்கன்னா பெரிய விஷயம். அது எப்போ அவங்க மூலியமாக காசு வருதோ அன்னையிலேருந்து உங்களுக்கு ஏறுமுகம் தான் தவிர இறங்கு முகம் கிடையாது. அதனால் இந்த ஜூலை மாத ராசி பலன் வந்து இந்த வகையில் சொல்லியிருக்கேன். எல்லா நாளும் வளம் பெற்று வாழ போகிறீங்க, எல்லா பிரச்சனையும் தீரப்போகுது, ஓஹோன்னு இருக்க போகிறீங்க. அதனால் எல்லா வகையிலுமே ஏற்றமான மாதமாக தான் இந்த மாதம் இருக்க போகுது. அம்மன் வழிபாடு உங்களுக்கு ரொம்ப வந்து சொல்லியிருக்கேன். கோயில் போய்கிட்டு வந்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து நீங்கள் கோயில் போனீங்கன்னா கண்டிப்பாக அபிஷேக ஆராதனை கலந்துங்க. அதுதான் முக்கியமான விஷயம். அபிஷேகம் பண்ணுறது தான் உங்களுக்கு. ஏன்னா உங்கள் கடகராசி வந்து நீர் ராசி சம்மந்தப்பட்டது. அதனால் அபிஷேகம் தேவையான பொருள் வாங்கி கொடுங்க. இல்லை அபிஷேகத்தில் கலந்துக்குங்க. அதுவும் பெண் தெய்வம் வந்தால் ரொம்ப விசேஷம். சிவன், சக்தி, இந்த ரெண்டு தெய்வமே முக்கியமாக சொல்லப்படுது. முருகர், இது மூணுமே ரொம்ப முக்கியமான விஷயமாக சொல்லப்படுது கடகராசிக்கு. இதெல்லாம் பண்ணிட்டு வாங்க. அதிகமான உதவிகள் பண்ணிட்டு வாங்க. உழவார பண்ணியிருக்கோம் ஆலயத்தில், கோவிலில், அதை பண்ணிட்டு வாங்க. உழவார பண்ணினா கோவிலை சுத்தப்படுத்துறது, அந்த உங்கள் வகையில் ஏதாவது உங்களால் பண்ண முடியுமான்றதை பாருங்கள். அதெல்லாம் செஞ்சுட்டு வாங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். கோவிலில் நீங்கள் ஒவ்வொரு விஷயமும் செய்ய செய்ய உங்கள் வீட்டுக்கு தேவையானது எல்லாமே கண்டிப்பாக தானாகவே வந்து நிற்கும். அது கடவுளுடைய அருளால் கண்டிப்பாக இருக்க போகுது. இது மாதிரி விஷயங்கள் நடக்க போகுது. அதனால் ஜூலை மாதத்தில் கடகராசிக்கு ரொம்ப அற்புதமான பலன்கள் தான் நடக்க போகுது. அதனால் அதை நீங்கள் பெற்று வாழணும், நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.